இந்த பொள்ளாச்சி தீர்ப்பும் வந்து பாத்தீங்கன்னா தூக்கு தண்டனை கொடுக்கவில்லை அப்படின்றது நம்மளுக்கு ஒரு ஏமாற்றம் தான். நம்ம அவ்வளவு பெரிய சட்ட எக்ஸ்பர்ட் எல்லாம் கிடையாது. நம்மளுடைய ஒரு காமன் மேனா ரத்தம் கொதிக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா இவங்கெல்லாம் தூக்குல போடணும்டா அப்படின்னு சொல்றோம். பட் இந்த மாதிரி மனித மிருகங்கள் செய்யக்கூடிய இந்த செயல்களுக்கு பெண்கள் தைரியமாக முன் வந்து இந்த மாதிரி விஷயங்களை வந்து பண்ணாங்கன்னா இந்த குற்றத்தோட ரேஷியோவே வந்து குறையும். ஏன்னா தண்டனை கிடைக்கிறது, தண்டனை ஏன் கிடைக்காம இருக்குது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் தயங்குவதற்காக தான். அந்த யார் அந்த சார் அப்படின்றது வந்து அண்ணாமலை போட்ட போது அந்த அளவுக்கு பெருசாகல. ஆனா அதிமுக ஜஸ்ட் ஒரு ட்வீட் தான், ஒரு பதாகை, அது மக்கள் மத்தியில எப்படி ரீச் பண்ணணும் அப்படின்றத தெரிஞ்சு பாருங்க. உண்மையிலே அங்கதான் அதிமுக பாஜக என்ன கள அளவுல என்ன டிஃபரன்ஸ் இருக்கு அப்படின்றது அங்கதான் தெரியும். இதே நேச்சுரலான அலையன்ஸ் மீண்டும் உருவாகும் பட்சத்தில் ஸ்டாலினுக்கு கேட்கவா கிடையாது. அதிமுக கூட்டணி வந்து அதிரி புதிரியான வெற்றி பெறுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. உதயநிதி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால், அதாவது ஸ்டாலின் வரும் பட்சத்தில் உதயநிதி மீண்டும் முதல்வராகவோ துணை முதல்வராகவோ வரும்போது விஜயோட கேரியர் வந்து க்ளோஸ் ஆயிடும். சோ உதயநிதியை வந்து அதிகாரத்திலிருந்து தள்ளி வைக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிமுக பாஜக கூட்டணிக்கு விஜய் வருவதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்கு அப்படின்னு.
அன்பு டிஎன் டாக்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் ஊடகவியலாளர் விக்னேஷ் செல்வராஜ். வணக்கம் விக்னேஷ், உங்களை வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம்.
வணக்கம் மேடம், வணக்கம் நேயர்களே.
விக்னேஷ், நம்ம நிறைய பேசியிருக்கோம். பாகிஸ்தான் இந்தியா ஒரு டென்ஷன் அப்படிதான் நம்ம அரசு வந்து அதை குறிப்பிட்டிருந்தாங்க கடைசி வரையிலும் கூட. ஆபரேஷன் சிந்தூர் நாங்க தான் தலையிட்டு அதை முடிச்சு வச்சோம், அது சீஸ்ஃபயர் ஆச்சு அப்படின்னு ட்ரம்ப் அந்த கிரெடிட் எடுத்துட்டு போக பார்த்தா, இல்ல இல்ல this is still alive அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன். அதை தொடர்ந்து நம்ம பாக்குறோம். நாங்க ஆபரேஷன் சிந்தூரை தான் நிறுத்தியிருக்கோம், ஆனா உள்ளூர்ல இருக்கிற தீவிரவாதிகளை களை எடுப்பதை நிறுத்தல அப்படிங்கிற மாதிரியான ஒரு செனாரியோவை தொடர்ந்து இந்திய அரசாங்கம் நடத்தி வருகிறது. இதை எப்படி பாக்குறீங்க? இது அவசியமானதும் கூட அத்தியாவசியமானது கூடவா?
இல்ல, ஆபரேஷன் சிந்தூர் மாதிரி மீம்ஸ் எல்லாம் நிறைய வந்துருந்துச்சு. போய் மோடி கிட்ட சொல்லு அப்படின்னு சொன்னதால ஆபரேஷன் சிந்தூர் ஆச்சு.
ம்
இதே யோகி கிட்ட சொல்லுன்னு சொல்லியிருந்தா ஆபரேஷன் தந்தூர் ஆயிருக்கும் அப்படின்ற மாதிரி மீம்ஸ் எல்லாம் நம்ம பார்த்தோம்.
ம்
பட் ஆபரேஷன் சிந்தூர் நடத்தி இதே நேரத்துல ஆபரேஷன் இன்டோர் ஒன்றும் நடத்தணும். அதாவது உள்நாட்டுக்குள்ள இருக்கிற இன்டோர்ல இருக்கக்கூடிய உள்நாட்டு இந்த தீவிரவாதிகள்னு சொல்லக்கூடாது, பட் அந்த எண்ணம் தீவிரவாதிகள் என்ன ஒரு எண்ணமோ, இந்தியாவை வந்து வீழ்த்தணும், இந்தியாவுக்கு அகேன்ஸ்டா இருக்கணும், இந்தியாவுக்கு எதிரான வேலைகள்லாம் என்ன செய்யணும், இந்திய இறையாண்மைக்கும் மக்களுக்கும் எதிராகவே சிந்தனை கொண்ட அந்த துரோகிகளை களையெடுப்பது மிக மிக அவசியம்.
ம் ஆ
பட் இதுல ஒரு நெகட்டிவிட்டி இருக்கு. பாஜக நிர்வாகிகளே நிறைய பேர் அந்த இடத்துல சொல்லியிருக்காங்க, இந்தியாக்குள் இருக்கும் விஷ கிருமிகளை களையெடுக்க வேண்டும் அப்படின்றத பாஜக நிர்வாகிகளே சொன்ன போது கொஸ்டின் ஈஸியா கேட்டுறாங்க. உங்ககிட்ட தான் ஆட்சியா இருக்குது, நீங்க ஈஸியா பண்ணலாம்ல, இது பண்றதுக்கு உங்களுக்கு என்ன இது அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. பட் அதுல இருக்கிற ஒரு சிக்கலை வந்து மிஸ் பண்ணிடுறாங்க.
எந்த ஒரு ஆட்சியாளர்களுக்கும் அதிகாரம் தான் கொடுக்கப்பட்டிருக்கிறதே தவிர சர்வாதிகாரம் கொடுக்கப்படவில்லை. இந்திரா காந்தி அவர்கள் மட்டும்தான் அந்த அதிகாரத்தின் உச்சபட்சத்தை எப்படி செயல்படுத்தி காட்டலாம், எப்படி அனுபவிக்கலாம் அப்படின்னு காமிச்சவங்க அவங்க தான். பட் அதை எதிர்த்து தான் இன்றைய பாஜக முதல் பல கட்சிகளும் உருவாகின. அந்த எமர்ஜென்சி, இன்டர்னல் எமர்ஜென்சி இந்திரா காந்தி போட்ட போது நீங்க ஆக்சுவலா அந்த காலத்துல வாழ்ந்தவங்க கிட்ட கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, பயங்கரமா சொல்லுவாங்க, ஆக்சுவலா அந்த இன்டர்னல் எமர்ஜென்சி தேவைப்படுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா தடி எடுத்தவனால தண்டால்காரன் அப்படின்ற மாதிரி உள்ளுக்குள்ள வந்து பல குழப்பமான சூழ்நிலை, அசாதாரண சூழ்நிலை நிகழ்ந்தது அப்படின்றதுதான் உண்மை. ஒரு வழியில அந்த எமர்ஜென்சி வந்து நீங்க பாத்தீங்கன்னா தேவைப்பட்டதோ அப்படின்னு சொல்ற அளவுக்கு கூட இருந்தது. காரணம் என்னன்னா, அந்த டைம்ல முக்கியமா அந்த டைம்ல வாழ்ந்தவர்கள் கிட்ட கேட்டீங்கன்னா ட்ரெயின் எல்லாம் பர்ஃபெக்டான டைம் வந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்தியால ஒரு ட்ரெயின் பர்ஃபெக்டான ஒரு டைம்ல வர்றதுக்கு எமர்ஜென்சி தேவைப்பட்டது அப்படின்றது. ரீசெண்டா சுப்பிரமணியன் சுவாமி அவங்களுடைய பேட்டியெல்லாம் பாத்தீங்கன்னா கூட அது சொல்லுவாங்க, அந்த ட்ரெயின் எல்லாம் பர்ஃபெக்டா வந்துச்சு பர்ஃபெக்டா போச்சு அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து அவரும் மென்ஷன் பண்ணியிருப்பாரு. சோ ஒரு ட்ரெயின் வர்றதுக்கே இந்திரா காந்தி மாதிரி ஒரு சர்வாதிகாரத்தையும் பயன்படுத்தி அந்த எமர்ஜென்சி கொண்டு வந்ததால் தான் முடிந்தது. உள்நாட்டில் இருக்கக்கூடிய துரோகிகளை களை எடுப்பதற்கு எமர்ஜென்சி கொண்டு வரணும்ட்டு நீங்களும் நாங்களும் ஜாலியா சொல்லிடலாம். ஆனா ஒரு சர்வாதிகாரமான போக்குடன் செயல்படுவது கிடையாது பாஜக அப்படின்றதையும் நாம் ஏற்றுக்கொள்ளதான் வேண்டும். இது ஒரு லாங் ப்ராசஸ், நீண்ட நெடிய ப்ராசஸ். அதே சமயம் மக்களும் அதற்கு ஒத்துழைப்பு தர வேண்டும் அப்படின்றதான் நம்மளுடைய இதுவா இருக்கு. உதாரணத்துக்கு ஒரு முன்னாள் பிரதமரோட கொலை வழக்கு குற்றவாளியை வந்து சால்வை போத்தி வரவேற்கிறாரு முதல்வர். இன்னொன்னு, சக தமிழர்களை குண்டு வைத்துக் கொண்ட தீவிரவாதிக்கு ஒரு இறுதி அஞ்சலி ஊர்வலம் நடத்துது. அண்ட் அந்த தீவிரவாதியை வந்து அப்பா போராடி கொண்ட கொள்கையில் உறுதியாக இருந்தவர் அப்படின்ற மாதிரி இரங்கற்பா வாசிச்சிருக்காங்க அரசியல்வாதிகள். இந்த மாதிரி பிரிவினை எண்ணத்தை விதைக்கக்கூடிய, மறைமுகமாக விதைக்கக்கூடிய அரசியலை மக்கள் புறக்கணித்தாலே இதற்கான உள்நாட்டு குழப்பங்கள் தீரும் அப்படின்றதுதான் என்னுடைய பார்வையாக இருக்கு.
வேற என்ன விக்னேஷ் விஷயங்கள் வந்து நீங்க வந்து சொல்ல வரீங்க? நிறைய விஷயம் நடந்திருக்கு கடந்த வாரம் பூராவே. இந்த ஆபரேஷன் சிந்தூர் அப்படிங்கிறது தான் ஒண்ணு பேசப்படுற பொருளா இருந்துச்சு. திடீர்னு அதை என்டையரா மாத்தினது பாத்தீங்கன்னா பொள்ளாச்சி பாலியல் வழக்கு. அதுல வந்து குற்றம் சாட்டப்பட்ட அந்த 9 பேர். எனக்கு ரொம்ப ஆச்சரியம் விக்னேஷ், அதை படிக்கும்போது சும்மா ஒரு கேஸ் ஹிஸ்டரி பாப்போமேன்ட்டு பார்த்தேன். என்ன கிட்டத்தட்ட 76 குற்றச்சாட்டுல 66 நிரூபணமாயிருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா 48 சாட்சி விசாரிச்சிருக்காங்க.
ம்.
இந்த 9 பேருக்கும் ஒரு நாள் கூட இந்த 6 ஆண்டுகளா ஒரே நீதிபதி விசாரிச்சிருக்காங்க இந்த கேஸ். அதுதான் ரொம்ப விஷயம். 5 ஆண்டுகளா நந்தினி தேவிங்கிறவங்க. அதை தாண்டி பாத்தீங்கன்னா இந்த ஒருவருக்கு கூட ஜாமீன் கொடுக்கல கடந்த 6 ஆண்டுகள்ல.
ம்.
ரொம்ப கேஸுமே அந்த அந்த தீர்ப்புல அதை படிச்சு பார்க்கும்போது நீங்க வந்து பரோல், அந்த குற்றவாளி வந்து சடலமா மட்டும்தான் ஜெயில விட்டு வெளியில வரலாம், சாகும் வரை ஆயுள்ங்கிறதுனால.
ம்.
பரோல்லையோ இல்லைன்னா அந்த நன்னடத்தை காரணமாகவோ இல்லைன்னா தியாகிகள் பிறந்த நாள மத்தவங்க தலைவர்கள் பிறந்த நாள் அப்படின்னு சொல்லிட்டு நன்னடத்தைன்னு சொல்லி எல்லாம் வெளியில அனுப்ப முடியாது.
ம்.
சோ அந்த மாதிரி ஒரு டைட் இன்டாக்ட் போட்டு கொண்டு வந்திருக்கிறதாக இருக்கட்டும். அப்படியே உங்க மேல அப்பீல் பண்ணா கூட உங்க குற்றச்சாட்டுகள் ஆல்ரெடி குற்றவாளி நிரூபணமானனால என்ன ஒரு விஷயம்னா, அவங்களுக்கு வந்து ஒரு ஆயுள் இல்ல, 2 ஆயுள், சில பேருக்கு 5 ஆயுள், 3 ஆயுள். சோ அந்த தண்டனை அளவுலதான் நீங்க குறைக்க முடியுமே ஒழிய வேற தண்டனையை நீங்க மாற்றவே முடியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு தீர்ப்பு.
நீங்க சொல்லிட்டீங்க. இது ஒரு விஷயம் வந்து நம்ம நீதித்துறையிலிருந்தே நம்ம வந்து ஒரு விஷயத்த பார்க்க வேண்டியிருக்குது. நீங்க சொன்ன மாதிரி நிறைய விஷயம் நடந்தது. நடுவுல இந்த பொள்ளாச்சி அப்படியே ஆபரேஷன் பொள்ளாச்சிக்கு நடுவுல ஷிஃப்ட் ஆயிட்டாங்க அப்படின்னு சொன்னீங்க. நடுவுல வந்து ஜெயம் ரவியோட இரண்டாவது மனைவி இவர்கள் தானே அப்படின்ற மாதிரி எல்லாம் கூட ஊடகங்கள் மாறிச்சு. அப்புறம் திருப்பி ஆபரேஷன் போயிட்டாங்க.
ஆமா, ஆமா. நம்ம பொலிட்டிக்கலா ரொம்ப போறனால சினிமேட்டிக்கா பாக்குறது இல்ல விக்னேஷ், அதுக்காக அதை கொண்டு வரல.
ஸோ நேரா காஷ்மீர் பார்டர்ல இருந்து நேரா ஜெயம் ரவி வீட்டுக்கு தான் வந்தாங்க நம்ம மீடியா வந்து. பட் பொள்ளாச்சி
ஜெயம் ரவி, கெனிஷா, கெனிஷா, கெனிஷா.
கரெக்ட், கினிஷா கனிஷா அது வந்து ஓகே. பட் இந்த பொள்ளாச்சி விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க சூப்பரா ஒரு வார்த்தை சொன்னீங்க, இன்னைக்கு இருக்கிற ஸ்டேட்டஸ்ல தண்டனை அப்படின்றது வந்து சடலம் மட்டும்தான் வெளியில வரணும்ட்டு.
ஆமா.
பட் ராஜீவ் காந்தி அவர்களுடைய முன்னாள் பிரதமர் ராஜீவ் காந்தி அவர்களுடைய கொலை வழக்குல 7 பேருக்கு தூக்கு தண்டனையை கொடுத்தாங்க. அந்த தூக்கு தண்டனைய இவங்க கருணை மனு போட்டாங்க, அது பண்ணாங்க, இது பண்ணாங்க, அப்புறம் சோனியா காந்தி மன்னிச்சு விட்டாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
ம்.
அது எனக்கு தெரியல, ராஜீவ் காந்தி கொன்றதுக்கு சோனியா காந்தி மன்னிப்பதற்கு அவர்களுக்கு அதிகாரம் இருக்கிறது. அது தனிப்பட்ட ஒரு கணவனை கொன்றவர்களையும் மன்னிக்கலாம். ஆனால் நாட்டின் பிரதமர் கூட விட்டுருங்க, ராஜீவ் காந்தி கூட ஒரு 16 பேர் செத்தாங்களே தமிழர்கள், அவங்க சார்பா யார் இவங்களை மன்னிக்கிறது அது நம்மளுக்கு தெரியல. சரி, இவங்க மன்னிப்பே கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. பட் டவுன் the line ஒரு 20 வருஷம் கழிச்சு பாத்தீங்கன்னா அவங்க ஏதோ தியாகி மாதிரி சித்தரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாரும் வந்து போதும் 20 வருஷம் 25 வருஷம் 30 வருஷம் அவங்க ஜெயில இருந்தாங்க, போதும் ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு அப்படி ஒரு கோரிக்கை வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
ரொம்ப வித்தியாசமா இருந்துச்சு. அது ஏதோ பெரிய இயக்கம் மாதிரி, சமூக இயக்கம் மாதிரி நடத்த ஆரம்பிச்சு 7 தமிழர்கள் நீ தெரியல தமிழ துரோகி அப்படின்ற அளவுக்கு எல்லாம் கொண்டு போயிட்டாங்க. At the end of the day அந்த ஒரு இப்பயும் வந்து ரிலீஸ் பண்ணது வந்து பாத்தீங்கன்னா குற்றவாளி தான். ஆனா முடிவெடுக்கிறதுக்கு வெதர் கருணை மனு கொடுக்கலாமா கொடுக்க கூடாதா, தூக்குல போடலாமா வேணாமான்னு முடிவெடுக்கிறதுக்கு நீங்க லேட் பண்ணீங்க அப்படின்னா சுப்ரீம் கோர்ட்டு தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி ஒரு தீர்ப்பு கொடுத்திருந்தது. ஆனா எது குற்றவாளியே கிடையாது, தர்மம் ஜெயித்து விட்டது அப்படின்ற மாதிரி நிறைய சினாரியோஸ் எல்லாம் பார்த்தோம். இந்த பொள்ளாச்சி தீர்ப்பும் வந்து பாத்தீங்கன்னா தூக்கு தண்டனை கொடுக்கவில்லை அப்படின்றது நம்மளுக்கு ஒரு ஏமாற்றம் தான். நம்ம அவ்வளவு பெரிய சட்ட எக்ஸ்பர்ட் எல்லாம் கிடையாது. நம்மளுடைய ஒரு காமன் மேனா ரத்தம் கொதிக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா இவங்கெல்லாம் தூக்குல போடணும்டா அப்படின்னு சொல்றதுதான் நம்மளுடைய இதுவா இருந்துச்சு. சட்டம் என்ன சொல்கிறது அப்படின்னு தெரியல. பட் நீதித்துறை இதை ஷுவரா பண்ணணும். ஃபியூச்சர்ல இதை வந்து நம்ம தண்டனை குறைப்பு பண்றோம், இல்ல அந்த ரெப்ரஷன், அந்த கிளமன்சி இந்த மாதிரி சொல்லுவாங்க. இந்த மாதிரி பேர்ல அவர்களுக்கான தண்டனை குறைப்புன்றது எக்காலத்திலும் சாத்தியமாக கூடாது அப்படின்றதையும் நம்முடைய நீதித்துறை, ஏன்னா அரசியல் அப்படின்னு இதுல வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 10 வருஷம் கழிச்சு இது என்ன கேஸ்ன்றதே ஜனங்க வந்து ஜஸ்ட் லைக் that மறந்து போயிடுறாங்க. ஒரு முன்னாள் பிரதமர் தெரியலன்னும் போது நீதித்துறை இதுல வந்து இன்னும் கடுமையான நடவடிக்கை, அந்த மேக் ஷுவர் அந்த மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்திருக்குது, அந்த நம்பிக்கை இன்னமும் காப்பாற்றப்பட வேண்டும், அதற்கான நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் நம்புறேன்.
ஆமா, ஆமா, ஆமா.
விக்னேஷ், இந்த விஷயத்துல எனக்கு ஒரு 3 விஷயம் வந்து பார்த்தேன் விக்னேஷ். இந்த தீர்ப்புக்கு பின்னாடி ஒரு இடத்துல வந்து அந்த குற்றவாளியோட அம்மா, திருநாவுக்கரசுங்கிறவங்களோட அம்மான்னு நினைக்கிறேன், என் பையனை நான் எப்பாடு பட்டாவது காப்பாத்திடுவேன், அவன் குற்றவாளி கிடையாது அப்படிலாம் சொன்னாங்க. என்னடா அது ஒரு லேடியா இருந்துட்டு இந்த கொடுமை எல்லாம் நம்ம பார்த்தோம், அந்த பெண்கள்லாம் எப்படி அழுதாங்கன்னு. இதுல வந்து 8 பேர் தான் வந்திருக்காங்க சாட்சி, அதாவது நாங்க கம்ப்ளைண்ட் கொடுக்க அதுல 7 பேர் தான் சாட்சி சொல்லியிருக்காங்க. அந்த 7 பேருக்கும் 85 லட்சம் ரூபாய் கிட்டத்தட்ட அரசு வந்து பிரித்து கொடுத்திருக்கு. 15 லட்சம், 10 லட்சம், 5 லட்சம், 20 லட்சம் அந்த மாதிரி பிரித்து கொடுத்திருக்காங்க. ஆனாலும் இதுல வந்து கண்ணுக்கு தெரியாத எவ்வளவோ பெண்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. நூற்றுக்கும் மேற்பட்ட வீடியோஸ் இருந்ததை நம்ம பார்த்தோம். அவருடைய அந்த ஐபோன் அதுல டிஜிட்டல் ஆதாரங்களை சிபிஐ வந்த பிறகுதான் சேகரிக்க முடிஞ்சதையும் பார்த்தோம். சோ இப்படி பட்டவர்த்தனமா குற்றவாளின்னு இது பண்ண பிறகு இல்லைன்னு சொல்லும் போது இவங்களை இந்த ஒரு சமுதாயத்துல ஒருத்தரை நம்ம நடமாட விடுறோம்னா அதுக்கான பொறுப்பு அவங்க பேரண்ட்ஸ் தானே அதிகமா இருக்கு, அதை கூட இல்லையா, அது கூட கண்ணை மறைச்சிடுதோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வை கூட எனக்கு பட்டுது. இன்னொரு விஷயமாக இந்த 2021 தேர்தல் பிரச்சாரத்துல பாத்தீங்கன்னா, இப்போ ஆளும் திமுக வந்து எதை முன்னிறுத்தி பிரச்சாரம் பண்ணாங்கன்னா இந்த பொள்ளாச்சி விஷயத்தை தான் அதிகமா முன்னிறுத்தி பிரச்சாரம் பண்ணாங்க.
நம்ம ஆளு ஒருத்தர் இருந்தாரு நடிகர், அவர் அந்த பொள்ளாச்சி விஷயத்தையே வச்சு ஒரு படம் எல்லாம் எடுத்தாரு, எதற்கும் துணிந்தவன் அப்படின்ட்டு. திமுக ஆட்சியில மட்டும் வாய் திறப்பாரு, அதிமுக ஆட்சியில மட்டும் வாய் திறப்பாரு, திமுக ஆட்சியில வந்து மும்பையில போய் செட்டில் ஆயிட்டாரு சூர்யா அவர்கள். எதற்கும் துணிந்தவன் இதை வச்சே ஒரு படம் எல்லாம் வேற எடுத்தாங்க வேற.
ஓ அப்படியா? அதாவது இது என்னன்னா, என்ன சொன்னாங்க, பொல்லா ஆட்சி, அதுக்கு பொள்ளாச்சியே சாட்சி அப்படின்னு சாட்சியா அப்படின்னாங்க.
பொல்லாத ஆட்சிக்கு பொள்ளாச்சியே சாட்சி அப்படின்ட்டு டிஆர் மாதிரி ரைமிங் எல்லாம் பேசுவாங்க.
தோணுச்சு. அராஜக ஆட்சி, அண்ணா நகரை சாட்சி, அக்கிரம ஆட்சி, அதுக்கு பேர் அண்ணா யூனிவர்சிட்டியே சாட்சின்னு சொல்லணும் போல தோணுச்சு. சிரிப்பா இருந்தது. அந்த மாதிரி ஒரு தேர்தல் பிரச்சாரம் 2026ல இவங்க முன்னெடுப்பாங்களா?
எது ஸ்டிக்கர் ஒட்டி இருக்கிற திமுக வந்து நிறைய விஷயத்துல ஸ்டிக்கர் ஒட்டி இருக்காங்க. அதிமுக ஆட்சியில வந்து கேஸ் பதியப்பட்டு அதுவும் சரி இது ஒருவேளை நாங்களே விசாரிச்சோம் அப்படின்னு சொன்னா ஒரு தலைபட்சமா இருக்க போகுது அப்படின்ட்டு நடுநிலையா இருக்கணும்ட்டு சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டதும் அதிமுக ஆட்சியில தான். தீர்ப்பு வந்த போது அதுவும் இவங்களோட ஆட்சியோட கடைசி ஆண்டுல வந்து தீர்ப்பு வந்துருச்சுன்னு உடனே ஏதோ இவங்கதான் அந்த குற்றவாளிகளையே கைது பண்ணி கண்டுபிடிச்சு ஒரு டிடெக்டிவ் அதெல்லாம் பார்த்து இவங்கதான்
அத தேர்தல் மேனிபெஸ்டோல சொல்லியிருந்தாங்கல்ல, அதனால அவங்க கிரெடிட் எடுத்துக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
எல்லாம் சொல்லிக்க வேண்டியதான். சூரியனை வந்து கிழக்கு பக்கம் இல்லாம மேற்கு பக்கம் ஒதுக்கி வைக்கிறோம் அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்லிக்க வேண்டியதான். டிசம்பர் மாசத்துல மழை பெய்ய வைக்கிறோம் அப்படின்னு நம்ம சொல்லிக்க வேண்டியதான். பட் இந்த பொள்ளாச்சி விஷயத்துல வந்து ஒரு விஷயம் எல்லாருக்குமே இந்த மெசேஜ் போகணும்னு நினைக்கிறேன். நீங்க சொன்ன மாதிரி சாட்சி சொல்ல வந்த பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தங்க கூட அந்த பிழர் சாட்சியா மாறல. அதாவது இப்போ ஒண்ணு சொல்லிட்டு கோர்ட்டுக்கு வரத்துக்கு தயங்கியோ 4 பேர் நம்மளை பார்ப்பாங்க, போட்டோ மீடியால வரும்.
அந்த பெண்கள் மட்டும் இல்ல விக்னேஷ், அந்த 48 சாட்சியுமே பிறழ் சாட்சியா மாறல. அதுதான் அதுல ஒரு பெரிய விஷயம்.
அதுதான் இதுல முக்கியமா வந்து மத்தவங்க இப்ப நான் வந்து போய் ஒரு சாட்சி சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன், யாரோ ஒரு தேர்ட் பர்சன் நான் ஒரு விஷயத்த பார்த்தேன் நான் போய் சாட்சி சொல்றேன் அப்படின்றது பெரிய விஷயம் கிடையாது. பாதிக்கப்பட்ட பெண்கள் வந்து இந்த விஷயத்த வெளில சொல்றதுக்கே ஃபர்ஸ்ட் பயப்படுவாங்க.
நிறைய விஷயம் வந்து பாத்தீங்கன்னா
ஆக்சுவலா அவங்களுக்கு ஒரு அஷூரன்ஸ் கொடுத்திருக்காங்க. அந்த புரொடெக்டிவ் கவுன்சில்ங்கிற மாதிரி ஒண்ணு பாதுகாப்பு வளையம்ங்கிற மாதிரி கொடுத்து இந்த பெண்களுடைய எந்த பேரும் வெளிவராது, தனி நீதிமன்றம், இவங்க இந்த பெண்களை மட்டும் எந்த வீடியோ அதெல்லாம் எதுவுமே கிடையாது, இவங்களுடைய குரல் பதிவு அந்த மாதிரியான ஒரு தனி ஒரு ஸ்பெஷலைஸ்ட் ஒண்ணு கொடுத்திருக்காங்க. அதனாலதான் இது ரொம்ப நேர்மையா நடந்ததுன்னு வக்கீல்கள் வட்டாரத்துல பேசும்.
ஏன்னா இந்த சென்சிட்டிவான விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா சாட்சியை பிரேக் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறதே வந்து அந்த பிரைவசி பிரேக் ஆயிடுச்சுன்னா அந்த சாட்சி பிரேக் ஆயிடும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி எந்த விதமான சங்கடமான நிலைக்கும் வந்து இடம் கொடுக்காம ரொம்ப ஜென்யூனா ரொம்ப நியாயமான நடந்திருக்கு. இது வந்து ஃபியூச்சர்ல நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இருக்கும். ஃபியூச்சர்ல இந்த மாதிரி ஆப்வியஸ்லி கேசஸ் நடக்கக்கூடாது அப்படின்றத நம்மளுடைய இது. பட் இந்த மாதிரி மனித மிருகங்கள் செய்யக்கூடிய இந்த செயல்களுக்கு பெண்கள் தைரியமாக முன் வந்து இந்த மாதிரி விஷயங்களை வந்து பண்ணாங்கன்னா இந்த குற்றத்தோட ரேஷியோவே வந்து குறையும். ஏன்னா தண்டனை கிடைக்கிறது, தண்டனை ஏன் கிடைக்காம இருக்குது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் தயங்குவதற்காக தான். பெண்கள் தயங்காமல் வெளியில வர சமயத்துல இந்த குற்றங்களே வந்து நேரடியாக குறையும் அப்படின்றதுதான் நம்மளுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவா இருக்கு. அப்புறம் நீங்க அரசியல் பத்தி பேசினாலும் கேட்க வேண்டியிருக்கு.
சொல்லுங்க.
இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய பிறந்தநாள் வந்து பாத்தீங்கன்னா சோசியல் மீடியா ஆகட்டும், ஏன்னா சோசியல் மீடியா தான் வீக்கு நினைச்சாங்க, பயங்கரமா எல்லா இடத்துலயுமே கொண்டாடி இருக்காங்க. அதுவும் யூடியூப் சேனல்லாம் எடுத்து பார்க்கும்போது எல்லா இடத்துலயும் புரட்சி தமிழர் புரட்சி தமிழர் புரட்சி தமிழர் தான் ஒரே அட்வர்டைஸ்மெண்டா இருக்கு.
ஏடிஎம்கே
எடப்பாடி மீண்டும் ரைஸ் ஆஃப் எடப்பாடி அப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ரைஸ் ஆஃப் எடப்பாடிங்கிறத தாண்டி 2026ல திமுகவை வீழ்த்த வேண்டும் என்றால் அவங்களுக்கு கண்டிப்பா ஒரு கூட்டணி வேணும். அதை உணர்ந்துதான் ஒரு மியூச்சுவல் அக்ரிமெண்ட்ல பாஜக கூட கூட்டணியில இருக்காங்க. சோ ஒரு பார்ட் வந்து அவங்களுக்கு கிளியர். அடுத்தது வந்து இந்த அவருடைய இந்த 5 இயர்ஸ் எடப்பாடி அந்த எதிர்கட்சி தலைவரா செயல்பட்டார் இல்லைங்களா, அதுல it's and puts நிறைய இருக்கு. ஏன்னா இவர் வந்து ஒரு ஆக்டிவான எதிர்கட்சியா தாண்டி ஓபிஎஸ் விலக்கி வச்சதாக இருக்கட்டும், அந்த அதிமுக செயலாளர்கள் கூட்டமாக இருக்கட்டும், அடிமட்ட தொண்டர்களிடம் ஒரு கொஞ்சம் தளர்ச்சி இருந்ததை நம்ம பார்க்க முடிஞ்சது. அதுக்கு அண்ணாமலையின் செயல்பாடுகள் கூட காரணமா இருக்கலாம். அதனால கூட பாஜக ஸ்ட்ரென்த் ஆனதுனால கூட அதிமுக ஒரு சின்ன சின்ன இது என்னடா அது ஒரு ஆக்டிவான தலைவர் இல்லையா அந்த மாதிரி இருக்கலாம். Maybe chances are there about 30 to 35% அந்த மாதிரி கூட இருக்கலாம். சோ இந்த மாதிரியான ஒரு ரீசனுக்காக எடப்பாடி அவர்களுக்கு இன்றைய தேதியில் 2026 ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்றால், இல்லைன்னா திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு டஃபஸ்ட் ஃபைட் கொடுக்கணும் அப்படின்னா தன்னை நிலைநிறுத்தி கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் அவர் இருக்கிறார். அந்த யார் இந்த சாருங்கிற ஒரு கொஸ்டினை வச்சார் இல்லையா, முதல் நாள் வந்து அண்ணாமலை அவர்கள் அந்த அறிக்கையில அந்த மென்ஷன் பண்ணியிருந்தாரு. ஆனா அது பெரிய அளவு ரீச் ஆகல. பட் அது அந்த அதிமுக வந்து ஒரு பண்ணாங்கல்ல, மக்கள் பாக்குற மாதிரி ஒரு மால்ல வச்சு அந்த யார் அந்த சாராக இருக்கட்டும், இல்லைன்னா பக்கம் பக்கமா போடுறதாக இருக்கட்டும். ஏன் நினைக்கிறேன் அப்படின்னா அவங்க அதை அந்த பிரச்சாரத்தை முன்னெடுத்தனால்தான் நேத்து நீங்க முதலமைச்சர் ட்வீட் பார்த்திருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் விக்னேஷ் உங்களுக்கு, இந்த அதிமுகல இருக்கும் பல சார்கள் வந்து வெட்டி தலை குனிய வேண்டும்ங்கிற மாதிரி முதலமைச்சரே அந்த சாரை மென்ஷன் பண்ணி ட்வீட் போட்டிருந்தாரு நேத்து pollachi case வந்த போது.
அதாவது இந்த சந்தான ஒரு இது வரும், ஏ அவன் உன்னை கிண்டல் பண்றான்டா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட ஸ்டாலின் அவர்கள் வந்து யூஸ் பண்ணும்போது அதான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு, யார் அந்த சாருன்ற மாதிரி அவர் அந்த சாரை மென்ஷன் பண்ணும்போது தனக்கு வந்து அது அசிங்கம் அப்படின்றது கூட, தனக்கு வந்து ஒரு அவமானம், தன்னுடைய ஆட்சியில் ஏற்பட்ட ஒரு அவமானம் அப்படின்றது கூட புரியாம அந்த சார் அப்படின்ற வார்த்தையை அவர் யூஸ் பண்ணது வந்து ஆக்சுவலா எனக்கு சிரிப்பு தான் வந்தது. அந்த முக்கியமா அந்த யார் அந்த சார் அப்படின்றது வந்து அண்ணாமலை போட்ட போது அந்த அளவுக்கு பெருசாகல. ஆனா அதிமுக ஜஸ்ட் ஒரு ட்வீட் தான், ஒரு பதாகை, அது மக்கள் மத்தியில எப்படி ரீச் பண்ணணும் அப்படின்றத தெரிஞ்சு பாருங்க. உண்மையிலே அங்கதான் அதிமுக பாஜக என்ன கள அளவுல என்ன டிஃபரன்ஸ் இருக்கு அப்படின்றது அங்கதான் தெரிஞ்சு. ஓட்டு வந்து நீங்க நெருங்கிட்டீங்க.
ரெண்டாவது விக்னேஷ், இதுல என்னன்னா திராவிட கட்சி விக்னேஷ் அவங்க வந்து தமிழகத்தோட மக்களோட பல்ச பார்த்தவங்க. 60-70 ஆண்டுகாலமாக மக்களோட பயணிக்கிறாங்க. எங்க தமிழக மக்கள் எப்ப சரின்னு சொல்லுவாங்க, எப்படி பண்ணினா அவங்களுக்கு பிடிக்குங்கிற அந்த ஒரு யதார்த்த அரசியல்னு சொல்லலாம். களத்தை தாண்டி யதார்த்த அரசியல், மக்கள் விரும்பும் அரசியல்ல இவங்க ஒரு கிளாஸ் கூட தான், அதிமுக ஒரு கிளாஸ் கூட தான். அதை வந்து மறக்க முடியாது இல்லையா? சோ
அண்ணாமலை வந்து 3 வருஷமா பேசினாரு, ஒரு எலெக்ஷன் சந்திச்சு அந்த ஓட் பேங்கே ரெடியூஸ் பண்ணிட்டாரு. ஆனாலும் ஜஸ்ட் ஒரு போர்டு எடுத்துட்டு போய் நம்ம மால்ல நின்னோம்னா அதிமுக மீண்டும் டாக் ஆஃப், இவர் எதிர்கட்சியே கிடையாது, தூங்கி கொண்டிருக்கும் எதிர்கட்சி, நாங்க தான் நிஜ எதிர்கட்சின்னு எல்லாருமே சொன்னாங்க. ஆனா ஒரு போர்டு எடுத்துட்டு போய் நாங்க பப்ளிக்ல நின்னோம்னா எதிர்கட்சி யாரு ஆளுங்கட்சி யாருன்னு அன்னைக்கு தெரியும்ட்டு உண்மையிலே அதிமுக காமிச்சாங்க. அதுதான் உண்மையில் பாஜகவுடைய நிலைப்பாட்டை யோசிக்க வச்சிருக்கு. நம்ம வந்து எதிர்கட்சியா நம்ம என்னதான் செயல்பட்டாலும் அதிமுக சட்டசபை தேர்தல்னு வரும்போது ஒரு கணிசமான வாக்குகளை வந்து பிரியும். நம்மளுக்கு ஓட்டு போட்டவங்க வந்து திருப்பி அதிமுக போயிட்டாங்கன்னா என்ன பண்றது அப்படின்ற ஒரு இதுவும் இருக்கும். சோ அந்த ஒரு நேச்சுரலான அலையன்ஸ் இல்ல, பாஜகவும் அதிமுகவும் அல்டிமேட் திங்கிங் ரெண்டு பேருக்கும் என்ன நேஷனலிஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது அதிமுகவும் ஓரளவுக்கு நேஷனலிஸ்டான ஒரு திங்கிங் தான். திமுகக்கு ரெண்டு பேரும் ஐடியாலஜிக்கலாவே டிஃப்ரெண்ட், நேஷனலிசம் ஐடியாவும் டிஃப்ரெண்ட், ஆன்மீக ஐடியாவும் அவங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட். அப்படி பார்க்கும்போது ஒரு நேச்சுரலான அலையன்ஸ். இதுல பாமக மாதிரி எல்லாம் கட்சி அவங்களும் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த மாதிரி ஒரு ஐடியாலஜி தான். இந்த இயற்கையான கூட்டணிகள் 2021 அமைஞ்சது. அதனாலதான் அவ்வளோ ஆன்டி இன்கம்பன்சியை தாண்டியும் ஸ்டாலின் வந்து ஒரு ஸ்லைட்டான மெஜாரிட்டி மட்டும் கிடைச்சது. ஆனா இதே நேச்சுரலான அலையன்ஸ் மீண்டும் உருவாகும் பட்சத்தில் ஸ்டாலினுக்கு கேட்கவா கிடையாது. அதிமுக கூட்டணி வந்து அதிரி புதிரியான வெற்றி பெறுவதற்கும் வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு அதிகமா இருக்கு. சோ இன்னுமே இதை வந்து கரெக்டா அந்த 2026 வரைக்கும் கொண்டு போய் ஒரு நச்சூடா, சோ எப்படி சொல்லுவாங்க, ஒரு விதை போட்டோம்னா அதை வந்து தண்ணியை ஊத்தி அது சின்ன துளிர் வந்து அது மரம் அப்படியே செடி காய வச்சு அந்த மாதிரி இந்த எலெக்ஷன் வரைக்கும் கொண்டு போய் இன்டாக்டா இந்த டிஃபரன்சஸ், அடியில இருக்கிற டிஃபரன்சஸ், தொண்டர்கள் இடையே இருக்கும் வித்தியாசங்கள், எங்க சேர்ந்து பயணிக்கணும், எங்க ஸ்ட்ராங்கா சொல்லணும். பாஜக சில இடத்துல அவங்களுக்கு கொடுத்தா கூட அந்த இடத்துல அதிமுகவோட சப்போர்ட் அப்படியே கன்வெர்ட் ஆற மாதிரி ஓட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டி வந்து இபிஎஸ்க்கு குறைவு.
இல்ல இவ்வளவு பேசுறீங்களே, நீங்க விஜய் பத்தி ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? விஜய் வந்தா அந்த இம்பாக்ட் எப்படி இருக்கும்ன்றத பத்தி நீங்க சொல்லி, இப்ப ஏதோ திமுகவுக்கு அதிமுகவுக்கு மட்டும் தான் போட்டின்ற மாதிரியே சொல்றீங்க. நீங்க விஜய் ஒரு ஃபேக்டராவே மதிக்கலையா, இல்ல விஜய் திமுக சேர்ந்துருவாருன்னு நினைக்கிறீங்களா?
விஜய் வந்து ஆல்மோஸ்ட் திமுகவோட பிடி மாதிரி தானே விக்னேஷ் இருக்கு. எல்லாம் அவங்களோட கொள்கைகளா இருக்கட்டும், காப்பி வைஸ் காப்பி கட் மாதிரி நீங்களே நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க, ஒரு காப்பி கட் மாதிரி தான் இருக்கு. குறிப்பா இந்த இந்து பண்டிகைகளுக்கு அவர் வந்து எந்த விதத்திலயுமே தன்னை வந்து முன்னிறுத்தி கொள்ளாமல், அப்ப அது வந்து டிக்டாக் நான் அப்படிதான் அப்படிங்கறத ரொம்ப ஸ்டபர்னா அவர் சொல்றாரோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபீல் வருது.
கரவேட்டி மட்டும் வேற கலரு.
ஆளுநர் வேணான்னு சொன்னாங்க, அது மாதிரிதான் அவரும் அவருடைய கொள்கையில ஆளுநர் வேணாங்கன்னாங்க. இவங்க எப்படி நாளைக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது ஆளுநர் மாளிகையில தான் போய் ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது நின்னார். அதே மாதிரிதான் நீங்க பாத்தீங்கன்னா இந்த அண்ணா யூனிவர்சிட்டி விஷயத்துல முதல்ல ஒரு வாரம்
விஜய் ஆளுநரையே சந்திச்சாரு பாத்தீங்களா? அப்ப நம்ம சரத்குமார் சூப்பரான ஒரு கொஸ்டின் கேட்டாரு. ஆளுநரை சந்திச்சு என்ன சொன்னீங்க? ஆளுநர் வேணான்னு சொன்னீங்களா? இல்ல ஆளுநர் வேணான்னு தீர்மானம் போட்டுட்டு போய் ஆளுநர் கிட்டே கொடுத்துட்டு வந்தீங்களா? அந்த அளவுக்கு தான் இருக்குது தலைவரோட அரசியல். பட் சவுக்கு சங்கர் அவர் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு ப்ராஸ்பெக்ட், அவர் பாயிண்ட வந்து முன் வச்சிருந்தாரு. உதயநிதி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால், அதாவது ஸ்டாலின் வரும் பட்சத்தில் உதயநிதி மீண்டும் முதல்வராகவோ துணை முதல்வராகவோ வரும்போது விஜயோட கேரியர் வந்து க்ளோஸ் ஆயிடும். ஸோ உதயநிதியை வந்து அதிகாரத்திலிருந்து தள்ளி வைக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிமுக பாஜக கூட்டணிக்கு விஜய் வருவதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்கு அப்படின்னாரு. ஸோ அது ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறேன்.
எனக்குமே அப்படிதான் படுது. பட் ஸ்டில் வந்து அத வந்து அவங்க அக்செப்ட் பண்ணிப்பாங்களா? பாஜக வந்து இன்றைய தேதியில அக்செப்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க. யாரா இருந்தாலும் ஓகே அப்படிங்கிற மாதிரியான ஒரு இடத்துல பயணிக்கிற மாதிரிதான் தெரியுது. பெருசா எந்த விதமான ஒரு எதிர்ப்பலையும் பாஜக கிட்ட இருந்து வராது அப்படின்னு ஒரு உள்ளுணர்வு தோணுது. சோ விஜய் வந்தார் என்றால் விஜய்க்கும் அதிமுகவுக்கும் எந்த மாதிரியான டேர்ம்ஸ், அந்த டேர்ம்ஸ் செட் ஆகுமா? ஏன்னா அதிமுகவை ரொம்ப விமர்சனம் பண்ணாம தான் விஜயுமே அப்படியே போயிட்டே இருக்காரு. எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை முன்னெடுக்குங்கிறத தொடர்ந்துதான் பார்க்கணும்.
இல்ல, அதிமுக விமர்சனம் பண்ணலன்றதெல்லாம் வந்து ஒரு பெரிய மாஸ்டர் ஸ்ட்ரோக்கெல்லாம் நான் நினைக்க மாட்டேன். ஏன்னா ஆப்வியஸ்லி இப்ப அதிமுக விமர்சனம் பண்ணாதான் விஜய் வந்து பச்சையா தெரியும் திமுகவுடைய பிடிஎம் அப்படின்ட்டு. ஏன்னா ஆட்சியில ஒரு கட்சி இருக்குது, இதுக்கு முன்னாடி 5 வருஷத்துக்கு முன்னாடி நீங்க என்ன பண்ணீங்களோ நான் அதை விமர்சனம் பண்ண போறேன் அப்படின்னா, சூர்யாவாவது அதிமுக ஆட்சியில இருக்கும்போது விமர்சிச்சாரு, நான் ஆட்சியில இல்லாத போதே நான் விமர்சிப்பேன்னு சொன்னா பச்சையா அது பிடிஎம்ன்றது தெரிஞ்சிடும். ஸோ விமர்சனம் பண்ணாம இருக்கிறதெல்லாம் ஒரு பெரிய பாயிண்டா நான் நினைக்கல. பட் ஸ்டில் விஜய் வந்து இந்த அலையன்ஸ்ல வந்து அது ஒரு அன்நேச்சுரல் அலையன்ஸா தான் இருக்குன்னு நினைக்கிறேன். எப்படி ஒத்த சிந்தனைகளை கொண்ட பாஜக, அதிமுக, பாமக இவங்க எல்லாம் இணையறது கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறோமோ, அதுல சம்பந்தமே இல்லாம இந்த பிரியாணி சாப்பிடும்போது நடுவுல ஒரு ஏலக்காய் வந்து மாட்டுமே, அந்த மாதிரி அது விஜயோட பெர்ஃபார்மன்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன் நான்.
ரொம்ப நன்றி விக்னேஷ், இவ்வளவு நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பிரியாணியில மாட்டின ஏலக்காவா விஜய் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டாபிக் எங்களுக்கு கொடுத்திருக்கீங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். 2026 கூட்டணி கணக்குகள் நிறைய நேரம் இருக்கு. எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை கொண்டு வர போகிறது? எடப்பாடி மீண்டும் தன்னுடைய தான் தான் அந்த கழகத்தின் மற்றொரு அசைக்க இயலாத சக்தி அப்படிங்கிறத ஒன்ஸ் அகைன் அவர் ப்ரூவ் பண்ணுவாரா அப்படிங்கிறதையும் தொடர்ந்து இந்தியா முன்னேறி கொண்டு வருகிறது. அதை வெறும் வாயினால இல்ல, லெட்டர்ஸ்னால இல்ல, நம்பர்ஸ்னால இல்ல, அதுல வர கொடுக்குற அவுட்புட்னால இல்ல, எல்லா விதத்திலையும் நீங்க என்ன சொல்றீங்களோ அதுதான் திரும்பி நீங்க பார்க்கப்படும் இந்தியா. இது புதிய இந்தியா, மோடி இந்தியா அப்படிங்கிற விஷயமாக இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொன்னீங்க. இனி வரும் காலங்கள்ல தொடர்ந்து இதை பத்தி நிறைய டிஸ்கஷன் பண்ணுவோம் விக்னேஷ். நன்றி, வணக்கம்.